தான் கூப்பிட்டு உங்களை பேச வச்சேன். உண்மையா?
உண்மையை தான் நான் சொல்றேன்.
நம்ம மக்கள் வந்து செட் பண்ணி தான் கூப்பிட்டு சொல்லுவாங்க.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்க பொறுத்த வரைக்கும் நான் இல்ல நம்ம நம்ம சங்கத்தை பொறுத்த எப்போ நம்ம சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ எந்த கூப்பிட்டாலும் என்ன நடக்குதுன்ற நான் உண்மையாக நடக்கிறத தாராளமாக சொல்லலாம். இது வந்து முகஸ்துதியே கிடையாது பாராட்டுன்றது. அதனால வந்து அதான் சொன்னேன் உங்களுக்கு, இன்னொன்று சொல்லிட்டேன். பல பேர் தெரியும், சில பேர் தெரியாது. இவர் தான் என்னுடைய எதிரியே. என்னுடைய பீரியடில் என்னுடைய பீரியடில் இவர் தான் எதிரியே. இப்படி வந்து நிற்பார் சார், என்ன குறைக்கிறேன்னா அப்படின்னே கேட்பார். இவர் தான் எதிரி. ஏன்னா எதா இருந்தாலும் டக்கு டக்கு அப்பயே கேட்பார். நாங்கள் எங்களை அறியாமல் சில தவறு பண்ணுவோம், கரெக்டாக கேட்பார். சின்ன வயசுல நானே இப்போ சின்ன வயசுல இவர் பார்த்துங்க, எனக்கு முப்பத்தஞ்சு இருக்கும் அப்போது, இப்போ வந்து இருபத்தஞ்சா இருபது இருக்கும். வந்த புதுசு. அந்த மாரி அப்போ துடிப்பாக இருந்தவர் மேலே மேலே விடாமல் எந்த பதவியும் எதிர்பார்க்காம அசோசியேஷன் அந்த காலத்தையும் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கார். அவர் நோக்கமே கிட்டத்தட்ட திரையுலகில் ஒரு எம்ஜிஆர்னா நம்ம ஹைகோர்ட்டில் கிருஷ்ணகுமார் எம்ஜிஆர்.
முன்னாள் தலைவர் அவர் பதவிக்கு மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து நமது சங்கத்தில் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. அதில் வந்து ஆறு உறுப்பினர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று கடந்த வாரம் தெரிவித்தார்கள். அந்த ஆறு உறுப்பினர்களுக்கு ஆயுத பூஜை பை நம்முடைய மாண்புமிகு வைஸ் சேர்மன் அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்படும். முதலாவதாக முன்னாள் தலைவர் மோகன்குமார் அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பேசுங்க. பொருட்கங்களால் வெள்ளி வாங்குறேன். எனக்கு சார் உங்கள் பொருட்களால் நீங்கள் வெள்ளி வாங்குறேன். கூடிச்சு நாங்கள் உங்கள் பொருட்களால் நாங்கள் வெள்ளி வாங்குறேன், கூடிச்சு தங்கம் வாங்குறோம். அந்த நல்ல மனசு உங்களுக்கு இருக்கு. நீங்கள் தங்க மனசுக்காரன், எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதனைத் தொடர்ந்து கணேசன் அவர்கள் வந்திருக்காரா? அதனைத் தொடர்ந்து சோலையப்பன் வரல, விமல் வரல, வி பாஸ்கர் வரல, வெங்கடகிருஷ்ணன் வெங்கடகிருஷ்ணன் இருக்காரா? வாங்க. இன்னும் நீங்க வாங்கலையா? நீங்க வாங்கிட்டீங்களா? ஏற்கனவே ஆயுத பூஜை ஆயுத பூஜை பையன் ஏற்கனவே வாங்கிட்டீங்களா? உங்களுக்கு இல்லை, இன்னொரு வெங்கடகிருஷ்ணன். ஸோ ஆறு பேர்ல ஒருத்தர் தான் வந்திருக்காரு, மீதி அஞ்சு பேர் அப்புறம் கொடுத்துக்கலாம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் உரிமைத்துறை மாதம் மாதம் ஐந்து பெண்கள் உறுப்பினருக்கும் ஐந்து ஆண்கள் உறுப்பினருக்கும் நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் ஐந்து பெண்கள் உறுப்பினருக்கும் ஐந்து ஆண்கள் உறுப்பினருக்கும் வழங்கப்படுகிறது. மேற்படி தொகையை மாண்புமிகு வைஸ் சேர்மன் அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்படும். முதலாவதாக அன்புக்கரசு. அன்புக்கரசு இருக்காருங்களா? வந்திருந்தாரு.
வந்துதாரு வந்துதாரு.